புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, ஆதரவற்ற மக்களுக்கு இது போன்ற சில பணிகளையும் ஜமாத் செய்து வருகிறது. முஸ்லிம் உம்மத்திற்கு பைத்துல் மால் என்ற ஒரு பெயரை இந்த மக்களுக்கு மத்தியிலே மிக தெளிவாக அறிமுகப்படுத்தியது. பைத்துல் மால் ஒரு தெளிவாக அறிமுகப்படுத்தியது. ஜமாத்தே இஸ்லாமி எங்கெங்கே இருக்கின்றதோ அங்கே சிறு அளவிலே செய்வார்கள். ஆனால் பெரிய அளவிலே செய்வதற்கு தூண்டுகோலாக நாம் இருக்கின்றோம். வாணியம்பாடி, விருதுநகர், மன்னார்குடி, சென்னை, இன்னும் இது போன்ற இடங்களிலே இந்த வட்டி இல்லாத உதவியை மேற்கொண்டு பல பயன்களை அவர்கள் அடைந்து வருகிறார்கள். இப்பொழுது இது போன்று செயல்படுவதற்கு யாரார் தயாராக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அந்த இடங்களுக்கு சென்று இந்த பணியை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார். இது தமிழகத்திலே ஜமாத்தே இஸ்லாமி செய்த மிக பெரும் புரட்சி, மிக பெரும் வேலை. ஆனால் இது ஏதோ இந்த குறுகிய காலத்திலே இவ்வளவு பெரிய மக்களுடைய ஆதரவை பெற்ற ஒரு சூழ்நிலையாக வந்துவிட்டது என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். இதற்கு பின்னால் மிக பெரும் தியாகிகள் இருக்கிறார்கள், மிக பெரும் தியாகிகள் இருக்கிறார்கள். மௌலானா ஜமீல் அகமது சாப் வாணியம்பாடியைச் சேர்ந்தவர்கள், NK Mohammed சாப் கோவையைச் சேர்ந்தவர்கள், அப்துல் ரஹ்மான் சாப் ராஜகிரியைச் சேர்ந்தவர்கள், ஃபதுலுர் ரஹ்மான் சாப் பேரணாம்பட்டை சேர்ந்தவர்கள், ஜைனப் பீவி சையத் அமீன் சாஹிப் உமராமாத்தை சேர்ந்தவர்கள், ஜைனப் பீவி வாணியம்பாடியைச் சேர்ந்தவர்கள். ஜைனப் பீவி எல்லாம் IFT நிறுவனம் உருவாக்க போகும் பொழுது அவர்களுடைய மகர் தொகையை இனாமாக கொடுத்துத்தான் அது உருவாக்கப்பட்டது. பெண்களுக்கு ஒரு செய்தி, அவர்களுடைய மகர் தொகையை கொடுத்துத்தான் அந்த IFT உருவாக்கப்பட்டது. இன்று எத்தனை லட்சம் மக்களுக்கு அது வெளியிட்ட புத்தகங்களை, இஸ்லாமிய சிந்தனைகளை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய அத்தனை நன்மைகளிலும் அவர்களுக்கும் பங்குண்டு என்பதில் சந்தேகம் கிடையாது. இது போன்ற தியாகங்கள் செய்தவர்களும் இருக்கிறார்கள். அதை நான் இங்கே நினைவு கூட்ட ஆசைப்படுகின்றேன் அருமை சகோதரர்களே. ஆக இப்பொழுது நாம் கூடிவிட்டோம். இப்பொழுது அதற்கு பின்னால் நாம் கலைந்து விடுவோம். இதுவல்ல நம்முடைய நோக்கம். ஜமாத்தே இஸ்லாமியின் உங்களை மாநாட்டுக்கு கூட்டியதற்கு பின்னால், நீங்கள் திரும்பிச் சென்றதற்கு பின்னாலும் இந்த அமைப்புடன் தொடர்ந்து பணி செய்வதற்குண்டான ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறது. ஒரு சொல்லை, ஒரு செய்தியை இங்கிருந்து நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். எல்லோரும் இக்காமத்தை தீன் என்றால் ஆசைதான். தீனை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் எல்லாருக்கும் ஆசைதான்.
ஆனால் அந்த ஆசை ஆசையுடன் நிறைவேறிவிடாது. அதற்கு சில பயிற்சிகள் தேவை, அதற்கு சில முயற்சிகளும் தேவை. முதலாவது முயற்சி அத்தக்வா, இரண்டாவது முயற்சி இஜ்திமாஇயத், மூன்றாவது முயற்சி தாவத், எத்தி வைத்தல். இந்த மூன்றும் அடிப்படையாக கொண்டது. திருக்குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காமிக்கின்றான், இத்தகுல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். இரண்டாவது வாத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, ஜமாத்தாக இருங்கள், ஒருங்கிணைந்து இருங்கள். நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள் என்ற அர்த்தம் அல்ல. ஒற்றுமைக்கு அரபியிலே இத்திஹாத் என்ற அர்த்தம். அரபியிலே ஒற்றுமைக்கு இத்திஹாத். ஆனால் இஜ்திமாஇயத் என்றுதான் வருகிறது. இஜ்திமா என்று சொன்னால் தலைமைக்கு கீழ்பட்டு ஒருங்கிணைந்தல், ஒரு தலைமைக்கு கீழ்பட்டு ஒருங்கிணைந்தல், ஒரு சிந்தனையின் அடிப்படையில் ஒருங்கிணைத்தல், இதற்குத்தான் இஜ்திமாஇயத் என்று பெயர். ஒரு குறிக்கோளுக்கு கீழ்பட்டு ஒருங்கிணைத்தல், இதற்குத்தான் இஜ்திமாஇயத் என்று பெயர். இத்திஹாதிற்கும் இஜ்திமாவிற்கும் நாம் விளக்கத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இஜ்திமாவுடைய அர்த்தத்தை இத்திஹாதுக்கு வைத்து விட்டு நாம் சும்மா இருந்து விடுகின்றோம். ஆக தக்வா தேவை, இஜ்திமாஇயத் தேவை. அதற்கடுத்து இறைவன் சொல்ல போகும் பொழுது யதுஊன இலல் கைர் யஅமுருன பில் மஅரூஃப் யன்ஹவுன அனில் முன்கர். இறைவனின் பக்கம் அழையுங்கள், நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள் என்ற விஷயத்தையும் இறைவன் குறிப்பிட்டு காமிக்கிறான். இந்த பணிக்காக வேண்டித்தான் உங்களை அழைக்கிறோம். இத்தகுல்லா, இறைவனின் அச்சம் உங்களுடைய உள்ளத்தில் வர வேண்டும் என்று சொன்னால் மறுமை சிந்தனையும் திருக்குர்ஆனின் வசனத்தின் அறிவும் உங்களுடைய உள்ளத்தில் பசுமையாக இருக்க வேண்டும். ஆகவே நாங்கள் வாராந்திர கூட்டங்களை நடத்தி அதிலே ஊழியர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு தனிப்பட்ட ஒழுக்க பயிற்சி அளிக்கின்றோம், ஒழுக்க பயிற்சி அளிக்கின்றோம். இஜ்திமாஇயத் குழுவுடன் கூட்டமைப்புடன் சேர்ந்து வாழ்கின்ற பயிற்சி கொடுக்கிறோம். ஒரே தலைமை, ஒரே சிந்தனை, ஒரே கட்டுப்பாட்டின் அடிப்படையில் வாழ்வதற்காக. யஅமுருன பில் மஅரூஃப் யன்ஹவுன அனில் முன்கர், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கின்ற தாவா உணர்வை ஊட்டுகின்றோம். நன்மையை ஏவுகின்ற, தீமையை தடுக்கின்ற அந்த சிந்தனையையும் அந்த மக்களுக்கு ஊட்டுகின்றோம். பிற அருமைமிக்க அன்பு சகோதரர்களே, இந்த இடத்திலே நீங்கள் அனைவர்களும் கூடியிருக்கிறீர்கள். 65 ஏக்கர் நிலத்திலே, நிலப்பரப்பிலே 2 மாத காலம் மிக பெரும் முயற்சியின் அடிப்படையிலே எங்களுடைய ஊழியர்கள் இங்கே உழைத்து இந்த மக்கள் எல்லோரும் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். இது எங்களுடைய இந்த சிந்தனைக்கும் எங்களுக்கு பிரச்சாரத்திலும் கிடைத்த ஒரு அங்கீகாரம். நாங்கள் உங்களை சும்மா விடுவதாக இல்லை. மீண்டும் மீண்டும் இறைவனின் சிந்தனையை உங்களுடைய உள்ளத்திலே ஊட்டி இறைவன் பக்கம் அழைத்துச் செல்கின்றதற்காக வேண்டி நாங்கள் பொறுப்பேற்றிருக்கிறோம்.
ஒரு விஷயத்தை இங்கு நினைவில் கொள்ள வேண்டும். அமீரே ஹல்கா அவர்கள் தன்னுடைய தலைமையுரையிலே குறிப்பிட்டு காமித்தார்கள். ஜமாத்தே இஸ்லாமி என்பது இந்த இயக்கத்திலே சேர்ந்தால்தான் சொர்க்கத்திற்கு போகுவோம் என்று நாங்கள் சொல்லவில்லை, சொல்லவும் கூடாது. இதுதான் அல் ஜமாத் என்றும் நாங்கள் சொல்லவில்லை. இது ஒன்றுதான் கூட்டமைப்பு என்றும் நாங்கள் சொல்லவில்லை. அப்படி சொல்லக்கூடாது. ஒரு கூட்டமைப்பை உருவாக்குவதற்குண்டான முயற்சி கூட்டமைப்பு, அவ்வளவுதான். அந்த பணியை செய்வதற்கு ஒரு ஐடென்டிபிகேஷன் தேவை. அதற்குத்தான் பெயர் ஜமாத்தே இஸ்லாமி. ஹிந்தி என்பது அதிலேயும் குழப்பம். அது என்ன ஹிந்து? ஹிந்தி என்பது இந்தியா. உருதுவிலே ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் இருக்கிறது, ஜமாத்தே இஸ்லாமி இலங்கை இருக்கிறது. அது மாதிரி ஜமாத்தே இஸ்லாமி இந்தியாவின் இந்திய ஜமாத்தே இஸ்லாமி என்ற அர்த்தம் அதற்கு. ஆக அப்படிப்பட்ட ஒரு மாநாடு நடக்கின்ற இந்த இடத்திலே நாங்கள் ஒரு மிக பெரும் பல்கலைக்கழகத்தை, இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தை நிறுவுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். கேரளாவிலே சாந்தபுரத்திலே ஒரு இஸ்லாமிய பல்கலைக்கழகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய முயற்சியால் இந்த இடம் வாங்கப்பட்டு அதனுடைய ஒரு துறை இங்கே தமிழ் மக்களுக்கு மத்தியிலே துவங்குவதற்கும் முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த இடத்திலிருந்து நீங்கள் இறைவனிடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த சிந்தனையை ஏதோ சில சில இடங்களிலே ஏற்றுக்கொண்டு படித்துக் கொண்டிருப்பதை காட்டிலும் ஒரு மிக பெரும் பல்கலைக்கழகம் உருவி அங்கே ஆண்களும் பெண்களும் படித்து மக்களுக்கு மத்தியிலே சென்று இந்த இஸ்லாமிய செய்தியை கொண்டு செல்வதற்கு வல்ல அல்லாஹு தாலா அருள் புரிய வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். வல்ல அல்லாஹு தாலா எல்லாவற்றிற்கும் உதவி புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.